நின்பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். நான் பொல்லா வினையேன். வினைப்பயன் காரணமாக ஐம்பொறிகளும் என்னை தவறாக வழிநடத்தி, ஐம்பொறிகளின் வழியாக மனம் சென்று என்னை தவறாக வழிநடத்தி நான் பொல்லா வினையேனாக சில சமயங்களில் தடுமாறி சிற்றன் சிற்றின்பத்தின்பால் மூழ்கி கிடக்கிறேன். அதனால் நான் பொல்லா வினையேன். அப்படிப்பட்ட பொல்லா வினையேன் இப்பொழுது உன்னை புகழக்கூடியதை தவிர வேறொன்றும் அறியாமல் இருக்கிறேன். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். ஆனால் இப்பொழுது நீ நெற்றிக்கண்ணை திறந்து ஞானம் வழங்கியதால் இப்பொழுது உன்னை புகழ்வதை தவிர வேறு வேறு எதுவும் செய்யாமல் இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் பொல்லா வினையேனாக நான் இருந்த காரணத்தினால், என் வினைப்பயன் நீங்காத காரணத்தினால், என் ஐம்பொறிகளின் வழியாக இந்த மனமானது ஓடிச் சென்று இன்பத்தை நுகர்ந்து சென்று தவறாத சில செயல்களை எல்லாம் செய்ததனால் நான் பொல்லா வினையேனாக இருந்திருக்கிறேன்.